வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கரூர் தாந்தோணி ஸ்ரீ ஊரணி காளியம்மன் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜையில் ஏராளமான பெண்கள் பங்கேற்றனர். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டம் தாந்தோன்றிமலை ஸ்ரீ ஊரணி காளியம்மன் ஆலயத்தில் ஸ்ரீ ஐயப்ப சேவா சங்கம் அறக்கட்டளை மற்றும் ஐயப்பன் பக்தர்கள் இணைந்து நடத்தும் நான்காம் ஆண்டு குத்துவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடத்தினர். இந்த நிகழ்ச்சியில் தாந்தோணிமலை சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று திருவிளக்கு பூஜை செய்தனர். நிகழ்ச்சியின் துவக்கமாக மேடையில் அமைக்கப்பட்டிருந்த குத்துவிளக்கை அப்பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் ஏற்றி வைத்து விளக்கு பூஜையை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அனைவரும் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து பூஜையை செய்தனர். இந்த கோவிலில் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி காப்பு கட்டும் நிகழ்ச்சியுடன் விழா துவங்கியது. மேலும் நாளை சக்தி கன்னிகளுக்கு அருள் அளித்து நெய் விளக்கு ஏந்துதல் நிகழ்ச்சியும், நாளை மதியம் அன்னதான நிகழ்ச்சியும், மாலையில் கோவில் வளாகத்தில் பூக்குழி இறங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் தங்களது குடும்பம் செழித்தோங்கவும், மழை பொழிந்து பூமி வளம் பெறவும், விளைச்சல் பெருகவும், நாட்டு மக்கள் அனைவரும் பொருளாதார ஏற்றம் பெறவும், குடும்பத்தினர் அனைவரும் ஆரோக்கியமாக வாழவும் வேண்டி பூஜையில் ஈடுபட்டனர். பூஜையின் போது சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்களை முழங்கி திருவிளக்கு பூஜையை வெகு சிறப்பாக நடத்தினர். இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு கோவில் வளாகம் முழுவதும் மின்விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஊரணி காளியம்மன் ஸ்ரீ ஐயப்பன் சேவா சங்கம் அறக்கட்டளை, ஸ்ரீ ஐயப்பன் குருசாமிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து செய்தனர். விழா கமிட்டி சார்பில் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கினர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.